Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரியாணி டேஸ்ட்டில் வெஜிடபிள் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, கல்லுப்பு, கடலெண்ணெய், மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலாவுக்காக கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பட்டை, கொஞ்சம் முந்திரி பருப்பு, கல்பாசி, பிரியாணி இலை. வெஜிடபிள்ஸில் உங்களுக்கு எந்த வெஜிடபிள்ஸ் பிடிக்குதோ எடுத்துக்கோங்க. நான் கேரட், பொட்டேட்டோ, பீன்ஸ் எடுத்துக்கிறேன். தயிர், கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரியாணி மசாலா அரைக்கிறதுக்காக நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடுங்க. மறுபடியும் அதே மிக்ஸி ஜாரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக வேண்டாம், கொர கொரண்டு அரைச்சாலே போதும். இப்போ ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபடணும். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பிரியாணி மசாலா, மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். நம்ம ஏன் எண்ணெயிலே சேர்த்துக்கிறோன்னா நல்லா கலர் கொடுக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா உடஞ்சி மசிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி விடணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். பட்டாணி, காலிஃப்ளவர் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸும் கூட சேர்த்து நம்ம பண்ணலாம். இது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற ரைஸ் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு அஞ்சு கிளாஸ் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா ரெண்டு கிளாஸுக்கு நாலு கிளாஸ் தண்ணி, நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கிறதுனால அதுக்கு ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தூவிட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு மூணு விசில் வர்ற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது மூணு விசில் வந்துருச்சு. நம்மளோட வெஜிடபிள் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், நம்ம கரெக்டாக தண்ணி வச்சுருக்கிறோம். அதனால தான் ரைஸ் நல்லா உதிரியாக வருது. இப்போ நம்மளோட வெஜிடபிள் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே முக்கியம். பாய்.